நம் வாழ்ந்த தடம் வரலாறு பேச வேண்டும். இந்த எப்படிப்பட்டது? ஒரு மனிதன் வாழ்ந்து மறைவது சாதாரண நிலை. ஆனால் ஒரு மனிதன் வாழ்ந்து மறைந்தாலும் நம் மனதை விட்டு மறையாத அளவுக்கு தனது தடத்தை பதித்து சென்றுள்ளார் என்றால் அண்ணன் பூண்டி கே கலைச்செல்வன் அவர்கள் வாழ்வு செம்மையானது. அதாவது ஒரு மறைந்தவரை வந்து நம்ம உலகத்தில் நம்ம ஊர்ல கொண்டாடுறோங்கிறது ஒரு சாதாரண நிலை. ஆனால் கடல் கடந்தாலும் உணர்வு மிக்க தம் தொண்டர்கள், தம் உறவுகள் நம்மை நேசிக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் அவர் நம்மோடு வாழ்ந்த விதம். எல்லாரையும் நினைக்கிறது இல்லை. நம்ம எவ்வளோ பேர் நம்ம சொந்தக்காரங்க இருப்பாங்க, கூட பிறந்தவங்க இருப்பாங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எவ்வளோ பேர் இறந்திருப்பாங்க. எத்தனை பேரோட நினைவை நம்ம இப்படி ஒன்று கூடி இந்த இடத்துல நம்ம நினைச்சு பார்க்க தோணுது இல்லை. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அவர் நம்மோடு வாழ்ந்த முறை. கல்வி ஒன்றுதான் மனிதனை சமநிலைக்கு கொண்டு வரும்னு சொல்லி மக்கள் எல்லாருக்கும் கல்வி முக்கியம்னு பரப்பியவர் அண்ணன் பூண்டி.கே.கலைச்செல்வன் அவர்கள். அதாவது அவருடைய ஒரு காணொலியை நான் பார்த்தேன். இந்த காணொலியில ஒரு மாவட்ட செயலாளர், அதாவது திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளர்கள் அப்படின்னாலே ஒரு குறுநில மன்னர்கள் மாதிரி, அவர்களுக்கான அதிகாரமா இருக்கட்டும், அவர்களுடைய அந்த போக்கா இருக்கட்டும், அதாவது கலெக்டர் கூட அந்த அளவுக்கு பவர் இருக்காது, ஆனா மாவட்ட செயலாளருக்கு அந்த அளவுக்கு பவர். அப்படி பவர்ல உள்ள ஒருத்தர் சாதாரண நிலையில் உள்ள மக்கள்கிட்ட கூட ஒரு சகோதரர்களை போல பழகக்கூடியவர். எந்த வீடு சென்றாலும் சொந்த வீடு மாதிரி சேர கூட எதிர்பார்க்காம தரையில உட்கார்ந்து பேசக்கூடிய ஒரு மாவட்ட செயலாளர் ஒருத்தர் இருந்தார் அப்படின்னா அது நம்ம பூண்டி.கே.கலைச்செல்வன் அவர்கள். அதனாலதான் இன்னைக்கு இவ்வளவு மக்கள், அதாவது ஒரு பெரிய ப்ரோக்ராம் நடந்துகிட்டு இருக்குது, அப்படி நடந்துகிட்டு இருந்தாலும் இவ்வளவு மக்கள் அரங்கு நிறைஞ்சு நம்ம கூடியிருக்கோம் அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன? அவர் நம்மோடு வாழ்ந்தவர், வாழ்ந்து மறைந்தாலும் நம் மனதை விட்டு மறக்க முடியாத ஒரு பேரன்பு கொண்டவர். அவருக்கு இன்று 18ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வை மிக சிறப்பாக இங்கே நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அவரது நினைவை இங்கே நாம் போற்றிக் கொண்டிருக்கின்றோம். அவருடைய புகழ் என்னாலும் வளர வேண்டும், எல்லா மக்களிடத்திலும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு இப்ப நிறைய பேர் வந்து அவருடைய நல்லா பார்த்து வளர்ந்தவங்களா இருப்பாங்க, அவருடைய பழகினவங்களா இருப்பாங்க. இளம் தலைமுறையினர் வராங்க இல்லையா, அப்ப அவங்க வந்து யோசிப்பாங்க, இப்ப அவ்வளவு ஒரு ஒரு மாவட்ட செயலாளருக்கு ஒரு ஊரே வந்து கூடி இங்க வந்து அவருடைய நினைவேந்தல் நடத்திட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்? அப்படி என்ன பண்ணிட்டார் அவருன்னு இப்போ அவரை பத்தி சிந்திக்க தோணும். அப்புறம் சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இது. சும்மா எல்லாரையும் பத்தி சிந்திச்சிட முடியுமா? இப்ப நீயோ நானும் செத்துட்டா அது அந்த மூணாம் நாள் முடிஞ்சு போச்சு, அடுத்து உங்களை யாரும் நினைச்சு கூட பார்க்க போறது கிடையாது. ஆனால் வாழ்ந்தாலும் நம்ம வந்து ஒருத்தர் நினைச்சு பார்க்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? ஏதாவது ஒரு சின்ன நல்ல காரியம் செய்யணும். அப்பதான் நம்முடைய சந்ததியினரும் நம்ம நினைச்சு பார்க்கக்கூடிய ஒரு வரலாறு இருக்கும். அப்படிப்பட்ட வரலாற்றுக்கு சொந்தக்காரர் தான் அண்ணன் பூண்டி.கே.கலைச்செல்வன் அவர்கள். அவருக்கு இன்றைக்கு இந்த 18ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு, இதுக்கு நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க. கண்டிப்பா வந்திருக்கவங்க அண்ணனை பற்றியும் அவரோடு இருந்த சிலர் இருக்காங்க, சிலர் அவரை கேள்விப்பட்டது இருப்பீங்க. ஸோ உங்களுடைய நினைவலைகளை இங்கே பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு அரங்கு தான் இந்த நினைவேந்தல் நிகழ்வு. இதில் முதலாவதாக அண்ணனுக்கு தனது புகழஞ்சலி செலுத்திட வளரும் தொழிலதிபர், அலி டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் கொடுந்துரை எஸ் முகமது அலி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.